ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து மாற்றம் டெஸ்ட் பேட்சுக்கான டெஸ்ட் நம்பர் லெவனுக்கான where to study. Morning test number ten attend பண்ணியிருப்பீங்க. இது அடுத்த டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடி. எல்லாரும் கொஞ்சம் கண்டினியூவாக டெஸ்ட் எழுதுங்க. ஜஸ்ட் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணுறோம், ஓகேங்களா? பாதி பேர் கொஸ்டின் டவுன்லோட் பண்ணுறதே கிடையாது. சும்மா வந்து ஏனோ தானோ வந்து சும்மா வீடியோ பார்த்து போயிடுறது அப்படிலாம் இருக்காதீங்க. கொஞ்சம் டிஸ்கஷன் கண்டினியூவாக பாருங்க, கிளாஸஸ் வீடியோஸையும் பாருங்க. ஓகே, உங்களோட இன்ட்ரெஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நாங்களும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வீடியோஸ் எல்லாம் போட முடியும். ஓகேங்களா? ரைட். அப்போ டெஸ்ட் நம்பர் லெவனை பொறுத்த வரைக்கும் டேட் பாருங்க. பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதை நான் டேட் மாத்திடுறேன். இதுல வந்து நான் டேட் இதுல மட்டும் தான் எடிட் பண்ணியிருக்கேன். ஆனால் பிடிஎஃப்ல கரெக்டா இருக்கும். சரிங்களா? நவம்பர் நாலு, ஓகேங்களா? அடுத்த மாதம், அதான் அடுத்த வாரத்துல சனிக்கிழமை அடுத்த டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இது அடுத்த டெஸ்ட்டுக்கான டேட்டு, டெஸ்ட் நம்பர் லெவனுக்கான டேட்டு நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சரிங்களா? என்னதான் எக்கனாமிக்ஸ் ஃபர்ஸ்ட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பர் சீரியஸ்ல ஏபி அண்ட் ஜிபி, அதாவது கூட்டு தொடர் பெருக்கு தொடர், இந்த ரெண்டு டாபிக் இருக்குது. இது சிலபஸ்ல இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. சிலபஸ்ல இல்லைனாலும் எண் வரிசையில கேட்கிறாங்க. அதனால நீங்க நல்லா படிச்சுக்கணும். சரிங்களா? ரைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் சிலபஸ். ஓகேங்களா? பார்ட் சி, அதாவது தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும் இருக்கும் பாத்தீங்களா? பரிதியார், பாரதியார், பாரதிதாசன் இவங்களா இருப்பாங்கல்ல, இவங்களை பத்தி எல்லாம் இதுல கேட்போம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ்ல வந்து நான் சொல்றேன். ரைட். எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லி பார்க்கலாமா? ரூரல் வெல்ஃபேர் ஓரியன்டட் ஸ்கீம், ஊரக நலன்சார் திட்டங்கள், சமூக பிரச்சனையை சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு நாலஞ்சு டாபிக். இதுல ஊரக நலன்சார் திட்டங்கள் ரொம்ப முக்கியமானது. கேள்வி இதுல தான் அடிக்கடி கேட்கிறாங்க. ஸ்கூல் புக்கில் லெவன்த் புக்கில் ஸ்கீம்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கொஞ்சம் படிச்சுக்கோ. அது இல்லாம எக்ஸ்ட்ரா நீ அவுட் சோர்ஸ் நிறைய படிக்கணும். எல்லா ஸ்கீம்ஸையும் படிச்சு வச்சுக்கோ. எல்லாமே நலன் சார்ந்த ஊரக நலன் சார்ந்த திட்டங்கள் தான். பிஎம் கிசான்ல இருந்து ஆயுஷ்மான் பாரத்ல இருந்து எல்லா ஸ்கீமையும் படிச்சுக்கணும். ஓகே. அப்ப நைன்த் ஃபுல் புக்ல எம்ப்ளாய்மெண்ட், அதாவது நமக்கு கீழே சமூக பிரச்சனையில ஒரு டாபிக் இருக்குது. என்னதான் பாப்புலேஷன், எஜுகேஷன், அதான் ஹெல்த், அப்புறம் வந்து எம்ப்ளாய்மெண்ட், பாவர்ட்டி, வறுமை, வேலை வாய்ப்பு, சுகாதாரம், கல்வி, மக்கள் தொகை, சமூக பிரச்சனை இதெல்லாம் இருக்குது. ஓகே. இப்போ இந்த நைன்த் ஃபுல் புக்ல employment in India and Tamil Nadu, Tamil Nadu மற்றும் இந்தியாவில் வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. ரொம்ப சிம்பிளா இருக்கும், அந்த லெசன் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே லெசன்ல மைக்ரேஷன் இருக்கும், இடம்பெயர்வு, வேலைக்காகவும் மற்ற விஷயத்திற்காகவும் இடம்பெயர்வு கொடுத்துருப்பாங்க. இதுதான் அந்த ஸ்லேட்டர் கிராமம், அதை பத்தி ஒரு கதையெல்லாம் இருக்கும், நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து டென்த் புக்கில் ஃபுட் அண்ட் செக்யூரிட்டி நியூட்ரிஷன், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, ஏன்னா அது கிராமப்புற நலன்சார் திட்டங்கள் இருக்கும் இதுல. அடுத்து லெவன்த்து புக்கில் ஊரக பொருளாதாரம், மெயினே இதுதான். இந்த லெசனை படிக்காம விட்டுறாது. ஓகேங்களா? கம்பல்சரி படிச்சுக்கோ ஊரக நலன்சார் திட்டங்கள். ஓகே. அடுத்து வேலை வாய்ப்பு மற்றும் வருமானம் பற்றிய கோட்பாடுகள். அடுத்து சுற்றுச்சூழல் பொருளாதாரம். இது எல்லாமே வந்து நமக்கு வந்து டுவெல்த் எக்கனாமிக்ஸ்ல இருக்குது. சரிங்களா? பயாலஜியை பொறுத்த வரைக்கும் என்னதான் இருக்குது? ஹெல்த் அண்ட் ஹைஜீன், உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள் ரொம்ப முக்கியமான டாபிக். சரிங்களா? சிக்ஸ்த் டேர்ம்ல health and hygiene K sixth புக்கில், அடுத்து செவன்த் புக்கில் அதே லெசன், நைன்த் புக்கில் நியூட்ரிஷன் அண்ட் ஹெல்த், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம். அப்புறம் டென்த்து ஃபுல் புக்கில் உடல்நலம் மற்றும் நோய்கள், இதுதான் நல்லா டெப்த்தாக இருக்கும். அடுத்து லெவன்த்து சுவாலஜி புக்கில் அத்தியாயம் சாப்டர் ஃபைவ்ல செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல். அடுத்து டுவெல்த் புக்கில் மனித நலன் மற்றும் நோய்கள், நோய் தடை காப்பியல், மனித நலனின் நுண்ணுயிர்கள். ஓகேங்களா? அடுத்து மிஸ்லீனியஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்போ மிஸ்லீனியஸ்னா இதர எல்லா விஷயங்களும் லாஸ்ட் பயாலஜி டெஸ்ட்னால எல்லாத்தையும் நம்ம சேர்த்து கொடுத்துட்றோம். இதுல இருந்து சிலபஸ் அந்த பாயிண்ட் வந்து இன்டைரக்டா கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நம்ம கேட்கிறோம். அடிப்படை மருத்துவ, ஏன்னா வந்து அந்த அறிவியல் தொழில்நுட்பம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த டாபிக்ல இதெல்லாம் வந்துருது. சரிங்களா? வணிகவியல், வணிக விலங்கியல் போக்குகள். ஓகேங்களா? அப்புறம் வந்து பொருளாதார பயனுள்ள தாவரங்கள் மற்றும் தொழில் முனைவோர் தாவரவியல், இது எல்லாமே இருக்கு. ஊட்டச்சத்து மற்றும் உணவியல், சுற்றுச்சூழல் சூழலியல், காற்று, இது எல்லாமே டைரக்டா இன்டைரக்டாகவும் நிறைய டாபிக் இருக்கும். இதோடைய பிடிஎஃப்பை நான் கீழே கொடுத்துட்றேன், டவுன்லோடு பண்ணிக்கோங்க. பயாலஜியோடைய அதாவது சயின்ஸோடைய கடைசி டெஸ்ட் இதுதான். இதுக்கப்புறம் நம்ம ஜிஎஸ்ல அடுத்த டாபிக்கா ஜாகிரபி மூவ் ஆயிரும். சரிங்களா? சயின்ஸை நல்லா படிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் tamil ஃபுல் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன மூவ் ஆயிர போறோம்னா கரண்ட் அஃபேர்ஸ் மூவ் ஆயிரும். கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியமானது. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்த கிளாஸ் வகுப்புகளும் போடுவோம். குரூப் ஃபோருடைய நோட்டிஃபிகேஷனும் வரவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன விஷயம்லாம் பண்ணணுமோ எல்லா விஷயம் பண்ணி வச்சிடணும். வந்ததுக்கு அப்புறம் உட்காந்துக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் வந்ததுக்கு அப்புறம் தான் தூசி தட்டுவான் புத்தகத்தெல்லாம். அப்போல்லாம் நீ பண்ணனா ஒன்னாலேயே அது முடியாது. ஓகே, ஏன்னா போட்டி அதிகமாக இருக்கும். அவன் உட்காந்து மூச்சு விடா கூட நேராக தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, வேலை பார்க்குறான், படிக்கிறான், வீட்டுக்கு போறான், படிக்கிறான், அவன் வேலையை பார்க்கறான், இன்னொரு ஆள் வேலையை பார்க்கறான், எல்லா வேலையும் பார்த்து அவனும் படிச்சுக்கிறான். போட்டி எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. அப்போ அந்த போட்டிக்கிட்ட நீ சாதிக்கணும்னா நீயும் அந்த ஒரு ரேஸ் பந்தயத்துல ஓடிதான் ஆகணும். அதுக்காக கம்பல்சரி நீ கண்டினியூஸாக படிச்சுதான் ஆகணும். அதனால விடாமுயற்சியோட படிங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம், டிஸ்கஷன் வீடியோ சந்திக்கலாம். Thank you.